பருப்பு வேக வைக்கும் பொழுது வரும் நுரை உடனே அள்ளி கீழே ஊத்திடுங்க. குக்கரில் வைப்பதை உடனே நிறுத்துங்க. பருப்பு வேக வைக்கிறோம் என்று சொன்ன உடனேயே சமையலறையில் ஒரு வாசம் வரும். அதோட அந்த பருப்பு மேலே ஒரு நுரை போல் வரும். அதை பார்த்து இது சாதாரணம்தான் என்று பலர் புறக்கணித்து விடுவோம். ஆனால் அந்த நுரைதான் நம் வயிற்றுக்கே பிரச்சனையை உண்டாக்கும் என்று சொன்னால் நம்புவீர்களா? அந்த நுரை எதற்காக வருகிறது தெரியுமா? பருப்பை வேக வைக்கும் பொழுது அதில் இருக்கும் புரதம், கார்போஹைட்ரேட், சஃபோனின் மாதிரி சில சேர்மங்கள் தண்ணீருடன் கலந்து வெப்பத்தில் நுரையாக மாறுகிறது. அதாவது பருப்பிலிருந்து வெளியேறும் வாயுக்கள் தண்ணீரில் பிடிபட்டு நுரையாகி மேலே எழுகிறது. இதுதான் பிறகு நம் உடலுக்குள் போனால் ஜீரணத்தை கெடுக்கிறது. அந்த நுரையை கொஞ்சம் கூட கவனிக்காமல் சமைத்தால் அந்த சஃபோனின் நம்முடைய குடல் நுண்ணுயிரிகளை பாதிக்கும். அப்புறம்தான் சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமாகாமல் வயிறு வழியாக இருக்கு, வாயு இருக்கு என்று சொல்ல ஆரம்பிக்கிறோம். சிலருக்கு அந்த நுரை காரணமாகவே வயிறு அடைப்பு, வாயிலே கசப்பு, நெஞ்சு எரிச்சல் மாதிரி பிரச்சனைகளும் வரலாம். அதனால்தான் பாட்டி, அம்மா மாதிரி பழைய தலைமுறை பெண்கள் பருப்பு வேக வைக்கும் பொழுதே மேலே எழும் நுரையை ஒரு கரண்டியால் எடுத்து தூக்கி போட்டு விடுவார்கள். அதுதான் சுத்தமான சமையலின் ரகசியம் என்று சொல்லுவார்கள். அந்த நுரையை எடுத்த பிறகுதான் உண்மையான சத்துக்கள் பருப்பில் நிலைத்திருக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் குக்கரில் வைப்பதனால் அந்த நுரையை எடுக்கவும் முடியவில்லை. மேலும் வாயுக்களும் அதிகமாக பருப்பு சாப்பிட்டாலே ஏற்படுகிறது. அந்த நுரையுடன் சமைத்தால் சுவையிலும் வித்தியாசம் வருகிறது. சிறிய துவர்ப்பு, கசப்பு மாதிரி இருக்கும். சில சமயங்களில் ரசம், சாம்பார் மாதிரியானவை வாசனையை கூட இழந்துவிடும். அதனால் சிறிய நுரையை கூட அகற்றி விடுவது ஒரு நல்ல பழக்கமாகும். இப்படி செய்தால் உணவு சுவையாகவும் ஜீரணமாகவும் இருக்கும். நல்ல உடல் லேசாகவும் இருக்கும். வாயு தொல்லை, குடல் வீக்கம் மாதிரி பிரச்சனைகள் ஏற்படாது. சின்ன விஷயம் போல தோன்றினாலும் இதுதான் நம் உடலை ஆரோக்கியமாக வைக்கும் பெரிய ரகசியமாகும். பருப்பின் நுரையை எடுத்துவிட்டால் சுவையும் ஆரோக்கியமும் ஜீரணம் மூன்றும் நமக்கே கைகூடும்.
இங்கே பபிள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்குல்ல, இதனால தான் நம்மளுக்கு கேஸ் ட்ரபிளோ இல்லை ப்ளோட்டிங்கோ வருது. ஜென்ரலாக பருப்பு சமைக்கும் போது இந்த டாப் லேயர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒயிட்டாக ஃபார்ம் ஆயிரும். இது வந்து நேச்சுரல் சுகர். நம்ம பாடியால் இதை டைஜஸ்ட் பண்ண முடியாதனால தான் அது கேஸாக ஃபார்ம் ஆகுது. இனிமேல் பருப்பு சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு சமைக்கும் போது இதை ரிமூவ் பண்ணிடுங்க.